அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களை நேரடியாக சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நமக்கு மின்னஞ்சல் எழுதிய ராஜ்குமார் என்கிற தம்பி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, நீங்கள் சித்தர் பாடல்களுக்கான விளக்கங்களை சொல்லும் வரையிலும் அதற்கான சரியான பொருள் விளக்கம் தெரியாமல் எங்களுக்கு குழப்பமாக இருந்தது. சித்தர்கள் பெரும்பாலும் மூடுமந்திரமாகவே வாசி குறித்தான விளக்கங்களை சொல்லி இருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. திரு அருட்பிரகாச வள்ளலார் ஞானத்தை வெளிப்படையாக போதித்தார். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வாசி பயிற்சியை எளிமையாக்கி எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக கற்றுக் கொடுத்தார். இவர்கள் செய்த இந்த ஒரு நல்ல நிலையை சித்தர்கள் ஏன் செய்யவில்லை? பதினெட்டு சித்தர்களும் இந்த வாசிக்கலையை ஏன் வெளிப்படையாக யாருக்கும் காட்டிக் கொடுக்கவில்லை? அவர்கள் மூடு மந்திரமாக இவற்றை வைத்து சென்றதின் காரணம் என்ன? அப்படி பார்க்கும்போது சித்தர்கள் குற்றவாளிகள் அல்லவா என்பதாக அவருடைய வினா அமைந்திருக்கிறது. சித்தர் மக்களுடைய பாடல்களை தொடர்ந்து நாம் நம்முடைய வலையொலியிலே பதிவிட்டு வருகிறோம். எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து அதற்கான பொருள் விளக்கத்தை நாம் அறிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். எந்த சித்தராவது எதையாவது மறைத்திருக்கிறாரா என்றால் இல்லை. அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்தவர்கள் நன்கு தமிழ் கற்றிருந்தார்கள். அது காரணமாக தமிழிலே சொல்லப்பட்ட வார்த்தை பதங்களுக்கான பொருள் விளக்கம் அன்றைய நாளிலே வழக்கு சொற்களாகவே இருந்தன. இன்றைய நாளிலே தமிழ் அருகி காணப்படுகிறது. ஆங்கிலம் கற்றால்தான் மதிப்பு என்பதாக தவறுதலாக கருதியிருக்கிறார்கள். கலாச்சாரம் என்பது கலக்கிறது. பல தேசங்களுக்கு சென்று வரக்கூடிய மனிதர்கள் ஆங்கே தாங்கள் கற்றிருந்த பிற மொழி வார்த்தைகளை தமிழிலே கலந்து பேசுவது வழக்கமானது. அது காரணமாக தமிழிலே பற்பல மொழிகளின் வார்த்தைகள் கலந்து மருவிவிட்டன.
உதாரணத்திற்கு ஆங்கிலம் என்கிற மொழி பல மொழிகளிலே இருந்து வார்த்தைகளை பெற்று தனதாக்கி கொண்டு விட்டது. ஆங்கிலத்தின் அசுர வளர்ச்சி மற்ற உலக மொழிகளின் வளர்ச்சியெல்லாம் பெருமளவு கட்டுப்படுத்திவிட்டது. இது காரணமாக நம்முடைய தொன்மையான, உண்மையான, உரிமையான தமிழை நாம் மறந்துவிட்டோம். அதுவே வார்த்தை பதங்கள் நமக்கு புரிபடாமல் போனதாக காணப்படுகிறது. சித்தர்கள் எப்போதும் எதையும் மறைத்ததில்லை, மறைக்க நினைத்ததும் இல்லை. அன்றைய நாட்களிலே குருகுலங்கள் என்று இருந்தன. அங்கே அறுபத்து நான்கு வகையான கலைகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒழுக்க நெறி கடைபிடிக்க வேண்டியதன் அவசியம் என்ன என்பதில் தொடங்கி போர்க்கலை வரையிலும் அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தேவையான சகலவிதமான கல்விகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி கூடங்களுக்கு அவ்வப்போது சித்தர் மக்கள் விஜயம் செய்து தங்களது கருத்துக்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தும் வந்தார்கள். இதை சரித்திரத்தின் ஏடுகளிலே ஆங்காங்கே நம்மால் காண முடிகிறது. குருகுல கல்வி என்பது அடிப்படையிலிருந்து ஒரு மனிதனை மேன்மைப்படுத்துவதாக இருந்தது. இன்றைய கல்வி படிப்பதும் தேர்வு எழுதுவதும் மதிப்பெண் பெறுவதும் அந்த மதிப்பெண்ணை கொண்டு மட்டுமே தன்னுடைய வாழ்க்கைக்கான மாறுதலை தேடிக்கொள்வதுமாக இருக்கிறது. இன்றைய நாளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் இளைஞிகள் மத்தியிலே பார்க்கும்போது அவர்கள் கற்றதை அப்படியே பயன்படுத்துகிறார்கள். கற்றதை கொண்டு புதிய விடயங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் மிகவும் அருகி காணப்படுகிறது. எல்லோரையும் சொல்லவில்லை, நல்ல அறிவு திறமையோடு புதிய கண்டுபிடிப்புகளை தன்னுடைய அறிவுத்தரத்தால் புதிய கொள்கைகளை உருவாக்கக்கூடிய எண்ணற்ற மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். இருப்பினும் கூட பெரிய அளவிலே சோபிக்காதவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்றைய நாளிலே ஒரு சிறுவனிடம் ஒரு மூன்று தொகைகளை சொல்லி இதன் கூட்டல் தொகையை சொல் என்று கேட்டால் உடனே கையடக்க கணக்கீடு கருவியையோ அல்லது கணினியையோ தேட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மனக்கணக்காக எவராலும் சொல்ல முடியவில்லை. இது காலத்தின் கோலம் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் மொழியின் மீதான பற்றுதல் குறைந்து போனதும் பிற மொழி மீதான மோகம் அதிகரித்ததும் தான் சித்தர் மக்களுடைய பாடல்கள் பூடகமாக இருப்பதைப் போல நமக்கு தோன்றுவதற்கு காரணம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார்கள். அவர்கள் மிகவும் நமக்கு அருகாமையிலே வாழ்ந்திருந்த சித்தர். முந்தைய காலங்களிலே வாழ்ந்திருந்தவர்கள் செய்திருந்த குறைபாடுகளை எல்லாம் மாற்றி அமைத்து எளிமையாக வாசிக்கலையை கற்றுக் கொடுத்தார்.
அப்படி கற்றுக் கொடுத்த போது ஒழுக்க நெறி கடைபிடிக்க வேண்டியதை வலியுறுத்தி சொன்னார். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்கிற வகையிலே முப்பது சட்ட விதிமுறைகளை கொடுத்து இதை குடும்பஸ்தர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்னார். நடவடிக்கை கிரமத்தை பற்றி சொன்னாலே ஓட்டம் எடுக்கக்கூடியவர்களைத்தான் இங்கே அதிகமாக பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வாசிக்கலையை எளிமையாக கொடுத்திருப்பதாக சகோதரர் ராஜ்குமார் கூறக்கூடிய ஞானபிதா சிவானந்த பரமஹம்சருடைய இந்த ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க கூட யாரும் விரும்புவதில்லை. சித்த வித்தையை நாம் காட்டிக் கொடுக்கிறோம், பலரும் காட்டிக் கொடுக்கிறார்கள். நாம் அதிலே கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உறுதிபடச் சொல்லுகிறோம். மற்றவர்கள் அதிலே சற்று விதிவிலக்குகளை கொடுக்கிறார்கள். இது என்ன நிலையில கொண்டு போய் விடுகிறது என்றால், சித்த வித்தையின் அடிப்படை வடிவம் சிதைந்து போவதற்கு காரணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடியவர் உண்மையாளராக இல்லை. மற்ற பலவிதமான யோக கலைகளை கற்றுவிட்டு இதில் என்னதான் இருக்கிறது பார்ப்போம் என்கிற மன ஓட்டத்திலே சித்தவித்தையை பெறுபவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சித்தவித்தையை பெற்றான பிறகு வேறு சிலரை சந்தித்தேன், அவர்கள் மாமிச உணவுகளை உண்ணலாம் என்று சொன்னார்கள், சித்தர்களுக்கு மாமிச படையில் சில இடங்களில் வைக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களை குழப்பிவிட்டு தவறான பாதைக்கு திருப்பி விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அவலத்தையும் இன்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி தவறான சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்களை வைத்துக் கொண்டு நம்மிடத்திலே வாதம் செய்யக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சித்தர்கள் எப்போதும் எதையும் மறைத்ததில்லை. அன்றைய நாளிலே தக்கவர்களை தேடிச் சென்று சித்தர்கள் ஞான உபதேசம் கொடுத்த நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. அனைத்து சித்தர்களுமே எல்லாவற்றையும் எல்லா காலங்களிலும் அனைவருக்கும் பொதுவாக கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். சித்தர்கள் இரக்கத்தின் பேரிலே எத்தனை விதமான நூல்களை பாடியிருக்காவிட்டால் இந்த யோகக்கலை நமக்கு கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. சித்தர்களை குறை சொல்வது தவறு. நமக்கு புரிதல் இல்லை என்கிற காரணத்திற்காக அன்றைய நாளிலே சித்தர்கள் பாடிய பாடல் புரட்டாக இருக்கிறது என்று கருதுவது மடமையிலும் மடமையாகும். சித்தர் மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய யோக கலைகள் நம்முடைய குருதியிலே கலந்தவை, நம்முடைய பரம்பரையிலே கலந்தவை, நம்முடைய தமிழோடு கலந்தவை. வாசிக்க வாசிக்க சித்தர் மக்களுடைய பாடல்கள் தெளிவாக விளங்க ஆரம்பிக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளி செய்த சித்தவேதம் இதற்கு கைவிளக்காக இருந்து உதவி செய்யும். சித்தவேதத்தை வாசித்து சித்த வித்தையை முறையாக, உண்மையாக, நேர்மையாக பயிலக்கூடியவர்களுக்கு சித்தர் மக்களுடைய இந்த பாடல்கள் நூறு விழுக்காடு விளங்கும்.
இப்படி அவரவருக்கு விளங்கிவிட்டால் என்னை போன்றவர்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே ஏற்படாது. நாங்கள் ஒன்றும் ஆகாயத்திலே இருந்து இறங்கி வந்தவர்களும் கிடையாது. உங்களை விட நாங்கள் பெரிய அறிவாளிகளும் கிடையாது. அறிவிலே நாம் அனைவரும் சமமாகவே இருக்கிறோம். வேண்டுமென்றால் ஒன்றை சொல்லலாம். நாங்கள் புத்தகத்தை விரித்து படிக்கிறோம், மத்தகத்தை விரித்து படிக்கிறோம். மற்றவர்கள் புத்தகத்தை வைத்திருந்தும் விரித்து படிக்காமல் இருக்கிறார்கள், மத்தகத்தின் கதவுகளை திறக்காமல் இருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். கதவு திறந்தால் காட்சிகள் எல்லோருக்கும் பொதுவாகவே இருக்கும். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் இன்றளவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தக்கவன் சரியான பாதையிலே பயணிக்கக்கூடிய ஒருவனை சித்தர்கள் கண்டுபிடித்து விட்டால் நிச்சயமாக இன்றும் அவர்கள் தேடி வந்து காட்சி கொடுப்பதும் அவர்களுக்கு சரியான யோக பாதையை காட்டிக் கொடுப்பதும் மரபாகவே இருக்கிறது, வழக்கமாகவே இருக்கிறது, வழி வழியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அஞ்ச வேண்டாம். சகோதரர் ராஜ்குமார் போன்று மற்றவர்கள் இதை பற்றி சிந்தித்திருக்கக்கூடும். சித்தர்கள் ஏமாற்றுக்காரர்கள் அல்ல, எதையும் மறைக்கவும் இல்லை. இன்றளவும் நம்மோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், நம் அருகாமையிலேயே இருக்கிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.